காசாவின் எகிப்துடனான மூலோபாயம் மிக்க இடைவெளி நிலப்பகுதியொன்றை கைப்பற்றியதாக அறிவித்திருக்கும் இஸ்ரேல் நேற்று தூரத்திற்கு நகரான ரஃபா மீது கடுமையான பீரங்கி தாக்குதல் மற்றும் துப்பாக்கிச் சூடுகளை நடத்தியதாக அங்குள்ள குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் காசாவில் பாலஸ்தீனியர்களின் கடைசி அடைக்கலமான ரஃபா மீது இஸ்ரேல் ராணுவம் இந்த மாத ஆரம்பத்தில் படையெடுப்பை தொடங்கியது. கடந்த ஒரு சில நாட்களாக எகிப்து எல்லையை ஒட்டிய அந்த நகர் மீது இஸ்ரேலின் தாக்குதல் தீவிரமடைந்திருப்பதோடு அங்கு அடைக்கலம் பெற்றிருக்கும் பலரும் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் எகிப்து காசா எல்லையை ஒட்டிய பதினான்கு கிலோமீட்டர் நீளமான பிலடெல்பி இடைவெளி நிலத்தை கைப்பற்றியதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. குறுகலான எல்லை பகுதியின் செயற்பாட்டு கட்டுப்பாட்டை இஸ்ரேல் கைப்பற்றியதாக இஸ்ரேலிய இராணுவ பேச்சாளர் ரியர் அட்மிரல் டேனியல் அஹாரி குறிப்பிட்டுள்ளார். இங்கு சுமார் இருபது சுரங்க பாதைகளையும் கண்டுபிடித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். பிலடெல்பி இடைவெளி நிலப்பகுதி அமாசுக்கான ஆக்சிஜனாக செயற்படுகிறது. இது காசாவுக்கான ஆயுதங்களை கடத்தும் இடமாகவும் தொடர்ந்து செயற்பட்டு வருகிறது என்று அஹாரி குறிப்பிட்டுள்ளார். எனினும் இங்கு கடத்தல் சுரங்க பாதைகள் இயங்குவதை எகிப்து மறுத்துள்ளது. பாலஸ்தீன நகரான ரஃபா மீதான நடவடிக்கையை தொடர்வதையும் அரசியல் நோக்கங்களுக்காக போரை நீடிப்பதையும் நியாயப்படுத்தவே இஸ்ரேல் இந்த குற்றச்சாட்டுக்களை பயன்படுத்துகிறது என்று எகிப்தின் உயர்மட்ட அதிகாரி ஒருவர் அந்நாட்டு அரசுடன் தொடர்புடைய அல் கஹேர் செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார். இந்த பிலடெல்பி இடைவெளி நிலத்தை இஸ்ரேல் கைப்பற்றுவது இஸ்ரேல் மற்றும் எகிப்துக்கு இடையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் செய்து கொள்ளப்பட்ட அமைதி உடன்படிக்கையை மீறுவதாக இருக்கக்கூடும் என்று எகிப்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் இஸ்ரேலின் இந்த அறிவிப்பு குறித்து எகிப்து இதுவரை உத்தியோகபூர்வ பதிலெதனையும் வெளியிடவில்லை. பீஜிங் சென்றிருக்கும் எகிப்து ஜனாதிபதி அப்தல் பக்தா அல் சிசி முற்றுகை காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்க வலியுறுத்தியதோடு பாலஸ்தீனர்கள் தமது சொந்த மண்ணிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படும் எந்த ஒரு முயற்சியையும் எதிர்ப்பதாக எகிப்தின் நீண்டகால கொள்கையை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தினார். காசாவில் தெற்கு முனையில் உள்ள எகிப்துடனான எல்லை இஸ்ரேலின் நேரடி கட்டுப்பாட்டு இல்லாத காசாவின் ஒரே நில எல்லையாகவே இருந்து வந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.